அதே மாதிரி தான் எங்களோடு இருக்கிற ஏனைய சொந்த பந்தம் எங்களுடைய சின்னமா சாட்சி தாயினுடைய சகோதரி தாயினுடைய சகோதரர்கள் தாயினுடைய தந்தை தாயினுடைய தாய் இப்படி தந்தையினுடைய தாய் தந்தை இப்படி இவர்களுடைய எல்லா உறவுகளுடைய விஷயத்திலும் நாம் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும் எந்த உறவை துண்டித்து விடக்கூடாது ஒருவேளை தாய் தந்தை அவர்களோடு கோபத்துல பேசாமல் இருப்பாங்க அப்படி இருக்கவே கூடாது எந்த பிரச்சனையையும் நாங்கள் பெருசாக எடுக்க கூடாது இந்த உலகத்துல நாங்கள் நினச்சிக்கிட்டு இருப்போம் சின்ன சின்ன பிரச்சனைகளை வச்சு நான் பேசக்கூடாது இப்படி இருப்போம் என்று அன்புக்குரிய சகோதரிகளே அதனால் பல அருள்கள் இல்லாமல் போகும் ரஹிமா உலகத்துல ஒரு மனிதன் எதிர்பார்க்கறது ரெண்டே ரெண்டு பெரிய எதிர்பார்ப்புகள் அந்த ரெண்டு நன்மாராயத்தையும் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் யார் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்கிறார்களோ யார் குடும்ப உறவை சேர்ந்து வாழ்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க யார் யார் விரும்புகிறார் ஐயபு ரிஸ்கி அவருடைய வாழ்வாதாரத்தில் பரக்கத்து உண்டாகணும் நினைச்சால் எங்கள்ட வாழ்வாதாரம் இருக்குதானே எங்களுக்கு கிடைக்கிறதுல பறக்கத்து வரணும் எங்களுக்கு கிடைக்கிற சம்பாத்தியத்துல பறக்கத்து வரணும் எங்களுடைய வாழ்க்கையில பறக்கத்து வரணும் எங்களோட வாழ்க்கையில நிம்மதி வரணும் பறக்கத்துல பெரிய பறக்கத்து எங்களோட வாழ்க்கையில நிம்மதி சோதர்களே அந்த நிம்மதி கிடைக்கணும் என்று யார் விரும்புகிறார்களோ யாருடைய ஆயுள் நீடிக்கணும் என்று நினைக்கிறார்களோ ஆயுள் நீடிக்கிறது ரெண்டு அர்த்தங்கள் இமாமல் சொல்லுவாங்க அந்த ஹரிசுக்கு ஒன்று ஆயுள் அல்ல அவருடைய நாட்டப்படி நீடித்து கொடுப்பாங்க இரண்டாவது அவர் நாற்பது வருஷம் வாழ்ந்துட்டு போவார் ஆனா அவர் அறுபது வருஷம் வாழ்ந்ததை போல மக்களுக்கு நல்லது செஞ்சிருப்பார் அப்ப இந்த ரெண்டும் யாருக்கு கிடைக்கணும் என்று யார் விரும்புகிறாரோ அல்லாவுடைய தூதர் செல்லல்லா செல்ல சொன்னாங்க அவர் குடும்ப உறவை சேர்ந்து வாழட்டும் என்று அல்லாவுடைய தூதர் செல்லா சொன்னாங்க குடும்ப உறவை சின்ன சின்ன விடயத்துக்கா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க அல் ஹாலா பிமன் சிலத்தில் உம் புகாரில் வரக்கூடிய செய்தி சின்னம்மா சாட்சி இருக்கிறாங்களே தாய் இல்லையா தாயோடு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் சகோதரிகள் கூட பிறந்தவங்க அவங்கள தாயா நினைச்சு பாருங்க அல்ஹாலா சின்னம்மா தாயுடைய அந்தஸ்தில் இருக்கிறாள் என்று சொன்னாங்க சிலதாசல்லாம் இன்றைக்கு சின்னம்மாவோட பேசல சின்னம்மான்னு சொல்லுவாங்க சாட்சின்னு சொல்லுவாங்க பெரியம்மா பேசுறது இல்ல அப்ப அதுவும் தாயினுடைய அந்தஸ்துல பார்க்கப்பட வேண்டியவர்கள் பெரியம்மா அவங்களும் தாயின் அந்தஸ்து பார்க்கப்பட வேண்டியவர்கள் நாங்கள் தாயை எழுந்தோம் தாயினுடைய தாயினுடைய சகோதரிகளுக்கு உபகாரம் செய்வதன் மூலமாக எங்களுடைய குற்றங்கள் தவறுகள் மன்னிக்கப்படும் கிடைக்கும் உடைய தூயர் சரதாசன் சொன்னது அன்புக்குரிய சகோதரிகளே எனவே இந்த விடயங்களை நாம் கவனமாக இருக்க வேண்டும் என்ன ஒரு விடயத்திலையும் பகைத்து கொண்டு பகையை வச்சுக்கொண்டே இருக்கக்கூடாது குடும்ப உறவுகளை நாங்க துண்டிப்பது நாங்க குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றோம் வேண்டா அர்த்தம் என்ன குடும்ப உறவினை அடிக்கடி போகிறோம் அவர்களை பார்க்குறோம் சலான் சொல்கிறோம் அவர்களுக்கு துவா செய்கிறோம் அவர்களுக்கு உதவி செய்கிறோம் சதக்கா செய்கிறோம் தர்மங்கள் செய்கிறோம் எல்லா நிலைகளிலும் அவங்களோட பேசுன ஒத்துமையாக இருக்கிறோம் சேர்ந்து இருக்கிறோம் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ செஞ்சு கொடுக்குறோம் விருந்து விருந்து கலைக்கிறோம் இது குடும்ப உறவை சேர்ந்து வாழ்றது காற சலான் செலாஞ்சு சொல்வது நோய் விசாரிக்க போகிறது என்ன பிரச்சனை வந்தாலும் போய் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது எல்லா முஸ்லீம்களுக்கும் செய்யணும் குறிப்பாக குடும்ப உறவுகள் எங்களுடைய தாய் தந்தை அவர்களுடைய பிறந்தவர்கள் குடும்ப உறவுகள் எல்லாருக்குமே எந்த நிலையில் எந்த கஷ்டம் வந்தாலும் ஓடோடி போய் செஞ்சு கொடுத்தோம் என்றா எங்களோட வாழ்க்கையில் அல்லா எங்களை கைவிட மாட்டான் பறக்கத்திற்கும் எங்களோட ஆயுள் நீடிக்கும் எங்களுக்கு அல்லாவுடைய அருள் கிடைக்கும் அல்லாவுடைய பறக்கத் கிடைக்கும் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும் சலாத்தை சொல்லுங்கள் அதே மாதிரி அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய தர்மங்கள் செய்யுங்க தர்மங்கள் செய்யறா குடும்பத்திலே ஆரம்பிங்க ரெண்டு நன்மை ஒன்று குடும்ப உறவை சேர்ந்த நன்மை அடுத்தது நீங்க தர்மம் செஞ்ச நன்மை ரெண்டு கிடைக்கும் அதே மாதிரி அவர்கள நோய் வாய்ப்பட்ட ஓடிப்போங்க அவர்களுக்கு உதவி உத்தாசம் செஞ்சு விடுங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு விடுங்க சில பொழுது குடும்ப உறவுகளுக்குள்ள சகர் செய்கிறதுக்கு வசதி இல்லாமல் இருப்பாங்க அப்ப கரையை என்ன தேவைகளோ அதில் வாங்கி கொடுங்க இஃப்தார் செய்ய வசதி இல்லாமல் இருப்பாங்க அதை வாங்கி கொடுங்க அதே மாதிரி அவர்களுக்கு பெருணா உடுப்பு இல்லையா எங்களோட பிள்ளைகளுக்கு நாலு அஞ்சு எடுக்கிறோமா உடுப்பு ஒன்று ரெண்டு நாங்க குறைச்சிட்டு எங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு கொண்டு கொடுங்க நிறைய சகோதரர்கள் என்ன செய்கிறாங்கன்னு சொன்ன அன்புகிரீஸ் அவர்களே குறிப்பிட்ட ஒரு சில காசை கொடுத்துருவாங்க கொடுத்து போட்டு நாங்கள் எங்களோட பிள்ளைகள்லாம் நல்ல சந்தோஷமா இருக்கணும் ஏன் நாங்கள் இதை எதிர்பார்க்கிறோம்டா என்ன பிள்ளை என்ன குடும்பம் நான் என்ன மனைவி என்ன பிள்ளை இப்படியே வாழ்ந்தோம் வேண்டாம் எங்களோட வாழ்க்கை ஒரு சுருக்கமாகத்தான் இருக்கும் சவர்களை சந்தோஷம் என்பது அடுத்தவர்களுக்கு கொடுப்பதில் சந்தோஷம் இருக்கிற சவர்களை கொடுத்து பாருங்க கொடுத்து ஒரு பிள்ளை உடுப்புடுத்தாம அல்லது பெருநாளைக்கு இல்லாமல் அல்லது கஷ்டப்படுகிற பொழுது மைக் சவுண்ட் இல்லை ஆ கரண்ட் பைத்தா ஓ இப்போ அப்படி இருங்க இன்ஷால் எல்லாரும் இருங்க கொஞ்சம் இன்ஷால் ஆரம்பிப்போம்

அன்புக்குரிய சகோதரர்களே குடும்ப உறவுகள் என்று சொல்கிற பொழுது நாம் எங்களோட இருக்கிற குடும்ப உறவுகளுக்கு குறிப்பாக இந்த இந்த காலங்கள் காலம் அதே மாதிரி பெருநாளை அண்மிக்கிற இந்த கால பகுதியில் நாங்க எங்கட குடும்ப உறவுகளுக்கு நாங்க ஒரு சில பணத்தோடு மட்டும் அதை கூடாது நான் என்ன சொல்ல வர காசு கொடுப்பது தர்மம் ஆனால் அந்த தர்மம் என்பது ஒரு விடயம் ரெண்டாவது ஒன்று இருக்கிற தர்மத்துக்கு நன்மை கிடைக்கும் ரெண்டாவது ஒரு விஷயம் இருக்கிறது முஸ்லீம் அல்லாவுக்கு மிக விருப்பமான அமல் ஒரு முஸ்லீம சந்தோஷப்படுத்துறேன்னு சொன்னாங்க நீங்க காசு கொடுப்பீங்க பணம் கொடுப்பீங்க இப்ப அந்த காசு பணம் என்ன செய்யும்டா அவர்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் நிச்சயமாக அதே நேரம் அந்த பிள்ளைகளுக்கு உடுப்பு வாங்கி கொடுத்து அவர்களுக்கு தேவையான விடயங்களை கொடுக்கிற பொழுது அந்த குடும்பம் முழுக்க சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொன்னால் இது அல்லாவுக்கும் மிக விருப்பமான அமர் இதை நாங்கள் குடும்ப உறவுகள விஷயத்துல இதை நாம் பேணிக் கொள்ள வேண்டும் அன்புக்குரிய சோதனைகளே எனவே குடும்ப உறவுகள விஷயத்துல மிக முக்கியமாக நாங்க இந்த ஒரு விடயத்தை நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க சிலர் நீண்ட கால நோயோடு இருப்பாங்க நாங்க போய் பாக்காட்டி குடும்ப உறவுகள் அவங்கள பாக்காட்டி குடும்ப உறவுகள் அவங்கள தரிசிக்காட்டி வேற யார் போவாங்க அன்புகிரீஸ் அவர்களே நாங்க போய் பார்க்கணும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும் நாலு நல்ல விடயங்களை சொல்லணும் அவங்களுக்கு தேவையான விடயங்களை எங்களுக்கு முடியுமான அளவு அவங்களுக்கு நாங்கள் அதை செஞ்சு கொடுக்கணும் சகோதரர்களே அன்புக்குரிய சகோதரிகளே குடும்ப உறவுகளை விஷயத்தில் ஏன் அல்லாவுத்தால் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறான்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொருவரும் இதை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் இது ஒரு பகுதி இருக்கிறது இப்படி நாம் இருக்கிற பொழுது குடும்ப உறவுகளை சேர்ந்து வாழ்கிற பொழுது இப்படி அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்கிற பொழுது அல்லாஹுடைய புறத்தால் நிச்சயமாக எங்களுக்கு அருளும் பறக்கத்தும் நிம்மதியும் கிடைத்து கொண்டே இருக்கும் இது எல்லாருடைய விஷயத்திலும் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய விஷயத்திலும் நாங்கள் மிக கரிசனையோடு இருக்கணும்